மற்றும் தமிழ் சிந்தனை பேரவை இணைந்து பெருமையுடன் நடத்தக்கூடிய மகளிர் தின கருத்தரங்கிற்கு தலைமை வகிக்கும் ஈரோடு மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞரும் எங்கள் அன்புக்குரியவருமாகிய ரமேஷ்குமார் விஏவிஎல் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் அடியேனின் வேண்டுகோளுக்கு இணங்கி முன்னிலை வகிப்பதற்காக குமாரபாளையத்தைச் சேர்ந்த மூத்த சமூக ஆர்வலராகிய ராஜ் என்கிற பாலசுப்ரமணிய ஐயா அவர்களே மற்றும் குமாரபாளையம் தொழிலதிபர் என் ஏ எஸ் கே சுகுமார் ஐயா அவர்களே மற்றும் இந்த நூலகத்திற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு பாரதியார் அருங்காட்சியகத்திற்காக தன்னுடைய உழைப்பை அதிகம் நல்கிய வாசகர் வட்ட தலைவராகிய முன்னாள் மாமன்ற உறுப்பினராகிய உயர்திரு ஆர் பி சந்திரசேகரன் ஐயா அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ் சிந்தனை பேரவை நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, கர்னல்பாளைய நூலகத்தின் வாசக வட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளே, நண்பர்களே, பெற்றோர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வந்தனம். ஆணும் பெண்ணும் சமம். பெண்ணுக்கு மென்மையும் உண்டு. அத்தகைய மென்மை பொருந்திய பெண்மையை மேன்மையாக கருத வேண்டியது நம் அனைவரின் சமூக கடமை. இங்க இந்த சபையை பார்த்து ஒரு சின்ன கேள்வி, ஒரு பொது அறிவு கேள்வியா கூட எடுத்துக்கலாம், அல்லது உலகியல் சார்ந்த கேள்வியா கூட நீங்க எடுத்துக்கலாம். பெண்ணுக்கு அடையாளம் எது? ஆணுக்கு அடையாளம் எது? பெண்ணுக்கு அடையாளம்
பெண்மை
பெண்ணுக்கு அடையாளம் எது? ஆணுக்கு அடையாளம் எது? சொல்லுங்க ஆசிரியர்.
பெண்மை பெண்மை தான் பெண்ணுக்கு அடையாளம், ஆணுக்கு ஆண்மை அடையாளம். தாய்மை வந்து முழு நிறைவு பெறுகிறாள் பெண். பொறுமை.
சரியாக சொல்ல வேண்டும் என்றால், அறிவியல் பூர்வமாக சொல்ல வேண்டும் என்றால், நமது பாரம்பரிய ரீதியில் சொல்ல வேண்டும் என்றால், பெண்ணுக்கு அடையாளம் நளினம், ஆணுக்கு அடையாளம் மிடுக்கு. ஒரு ஆண் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு படைக்கும் செல்லலாம், பந்திக்கும் செல்லலாம். ஆனால் பெண் காலில் கோலம் போட்டபடி கடைக்கண் பார்வை பார்ப்பதில் மயங்காத ஆண்களே இல்லை.
மெல்ல பேசுமா, மெல்ல பேசுப்பா அப்படின்னு ஏன் சொல்றாங்க? பெண் பெண்ணுக்கு மட்டுமே நமது முன்னோர்கள் ஒரு சொல்லை வகுத்திருக்கிறார்கள். பெண் பூ பெய்து விட்டால் அப்படின்னாங்க. மொட்டாக இருந்து பூவாக அவள் மலர்ந்து விட்டால், மென்மையானவளாக மாறிவிட்டால், எனவே மென்மையாக அவளை நாம் கையாள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக தான் பூப்பு நீராட்டு விழா என்று நமது முன்னோர்கள் வகுத்தார்கள் இல்லைங்களா? பூப்பு நன்னீராட்டு விழான்னு தான் சொல்லுவாங்க. அங்க ஏன் அங்க பூ வந்தது? மொட்டாக ஒரு சிறுமியாக இருந்த ஒரு குழந்தை அந்த பருவநிலை எய்தி மொட்டிலிருந்து பூவாக மலர்ந்திருக்கிறார் என்று பொருள். அத்தகைய பெண்களை பேணி காப்பது ஆண்மையின் தார்மீக உரிமை, கடமை. ஆணுக்கு பெண் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற ஆணாதிக்க சிந்தனையெல்லாம் மலையேறிவிட்டதாகவே நான் கருதுகின்றேன். ஏனென்றால் விண்வெளிக்கு செல்லக்கூடிய பெண்களும் ஒன்று, அடுப்பங்கூரையில் அடுப்பு புகையில் அல்லல் பட்டுக் கொண்டிருந்த பெண்கள் ஒரு காலம். ஆனால் இப்போது கேஸ் வந்துருச்சு, புகை இல்லை. இருந்தாலும் அறிவியல் ஆகட்டும், இராணுவம் ஆகட்டும், ஆசிரியர் பணியாகட்டும், அனைத்து துறைகளிலும் பெண்கள் இன்று தங்களுடைய திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பது பாரதி கண்ட புதுமை பெண்ணாக பெண்கள் தங்களை இந்த சமுதாயத்திற்கு அடையாளப்படுத்திக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. இன்னும் அது மேன்மை அடைய வேண்டும். பெண்கள் எல்லோரும் பெண்களா? அதில் நிறைய பாகுபாடு உண்டு. ஒருவரில் மட்டும் பெண்கள் அல்ல, அந்த நளினத்தை அடையாளம் கொண்டவராக இருக்க வேண்டும். பெண்களிலும் நிறைய திறமைசாலிகள், கவிஞர்கள், மேதைகள் உண்டு. ஆதி காலம் முதலே ஔவையார் தொடங்கி எண்ணற்ற கவிஞர்கள், கவிஞர் சரோஜினி நாயுடு முதற்கொண்டு எண்ணற்ற பெண் கவிஞர்கள் உண்டு. பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளும் உண்டு. ஆத்திச்சூடி நாம கேள்விப்பட்டிருப்போம். அறம் செய்ய விரும்பு என்ற முதலாவது ஆத்திச்சூடியில் தொடங்கி ஓரம் சொல்லேன் என்று நூற்றி ஒன்பது ஆத்திச்சூடிகள் உண்டு. அதாவது நடுநிலை தவறி ஒருதலை பட்சமாக சொல்லாதே, செயல்படாதே என்று பொருள். அந்த ஆத்திச்சூடிகள் அவ்வை பிராட்டி அவர்கள் தொன்னூற்றி நான்காவது ஒரு செயலை கூறியிருக்கிறார்கள். மெல்லிதெல்லாம் தோள் சேர், அதாவது மென்மை தன்மையும் நற்குணங்கள் நிறைந்த பெண்ணை திருமணம் செய்தால் அந்த ஆடவனின் வாழ்க்கை பேரானந்தமாக இருக்கும் என்று பொருள்.
அதே போல எச்சரிக்கை கருத்தையும் ஒன்று அவ்வை பிராட்டியே கூறியிருக்கிறார். அறுபத்தி மூன்றாவது செய்யுளில் தையல் சொல் கேளேல், பெண்களது ஆசை வயப்பட்ட பேச்சை கேட்டு அதன்படி நடந்து உனது சுயத்தை தனித்துவத்தை இழந்து விடாதே, உன்னை இழந்து விடாதே என்றும் அவ்வை பிராட்டி கூறியிருக்கிறார்கள். உலக பொதுமறை திருக்குறளும் பெண்மையை குறித்து நிறைய கூறியிருக்கிறது. அதில் குறிப்பாக நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தில் ஆறாவது அதிகாரமாகிய வாழ்க்கை துணை நலத்தில் ஐம்பத்தி நான்காவது குறள், பெண்ணே பெருந்தக்க யாவட கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். பெண்ணுக்கு அடையாளம் நளினம் என்று கூறினோம். ஆனாலும் அந்த நளினத்துக்கு பெருமை சேர்ப்பது, பெண் குலத்திற்கே பெண்மைக்கே பெருமை சேர்ப்பது கற்பு. அந்த கற்பு எனும் ஒழுக்க நெறியில் கலங்காமல், நிலை குலையாமல், வருந்தாமல், உறுதியாக திண்மையுடன் விளங்கும் பெண்ணை விட சிறந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. என்ன சொன்னது புரியுதா இல்லையா? உங்க கையில இனிப்பு பலகாரம் கொடுத்தாங்களா? இந்த கையை பிடிக்காமீங்க, இந்த கையை பிடிக்காமீங்க, ஒண்ணு சேருங்க. உங்களையும் ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கும். இங்க வந்திருக்கிறவங்க எல்லாமே எப்பவுமே பஞ்சு மிட்டாய் கடையில கூட்டம் அதிகமா இருக்கும், வைர கடையில கூட்டம் கம்மியா தான் இருக்கும். ஏன்னா வைரம் வாங்கக்கூடியவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களால மட்டும்தான் வாங்க முடியும். இங்க வந்திருக்கிறவங்க வைர கடைக்கு வந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் சாதாரண உங்களை நான் நினைக்கல. ஏதோ மளிகை கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி கொடு, ஒரு கிலோ பருப்பு கொடுன்னு எத்தனையோ வேலைக்கு இருக்கும், அல்லது வேலையை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். ஆனால் அத்தனை பணிகளுக்கு இடையிலும் நமது விருப்பு வெறுப்புகளுக்கு இடையிலும் இங்க நல்ல கருத்தை உருவாக்குவதற்காக வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேருக்கும் வைரங்களே, ஞான வைரங்கள். அதுல எல்லாரும் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி ஐம்பத்தி ஆறாவது குறள் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வில்லாத பெண் தன்னையும் காத்து தன் கணவனையும் காத்து தன் குடும்பத்தையும் காப்பாற்றுவதில் சோர்வடையாத பெண் சிறந்த பெண். தான் தனக்கு என்ற சுயநலம் இல்லாமல், அதுவும் குறிப்பா ஒரு இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு அப்பெல்லாம் யுக மாற்றங்கிறது ரொம்ப நூறு ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் யுக மாற்றம் வரும். ஆனா இப்பெல்லாம் இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ட்ரெண்ட் அப்படின்னு வருது.
முன்னாடி ஆண்களுக்கு கிரிக்கெட் பைத்தியம் இருந்தது, அப்புறம் எல்லாருக்கும் ஒரு டிவி பைத்தியம் வந்தது, அப்புறம் குறிப்பா பெண்களுக்கு ஒரு சீரியல் பைத்தியம் வந்துச்சு, இப்ப எல்லாருக்குமே மொபைல் பைத்தியம் வந்துச்சு. அந்த மொபைலையும் அந்த ஷார்ட்ஸ் பார்க்கறது இந்த மாதிரி வந்துச்சு. உங்கள் சுயத்தை இழந்து விடாதீர்கள். பொழுதுபோக்கிற்காக தான் இந்த மின்சாதன கருவிகள். ஒரு அரை மணி நேரம் பார்க்கலாம், ஒரு மணி நேரம் பார்க்கலாம், பொழுதுக்கும் மொபைல் பார்க்கறது, நாடகம் பார்க்கறது, இது போன்று பார்த்து கொண்டு உங்களுடைய சுயத்தன்மையை இழக்காமல் இது போன்ற கருத்துக்களை கேட்டு உள்வாங்கி கசடர கற்று கடைபிடித்து உங்கள் வருங்கால சந்ததிக்கு வழிகாட்டினால் அதுவே சிறந்த சமுதாய கல்வியாக அமையும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இத்தகைய தொடர் நிகழ்வாக இந்த கருத்தரங்கத்திற்கு பிறகு பட்டிமன்றம் நடைபெற இருக்கின்றது. அது சுவாரஸ்யமானது மட்டுமல்ல, சற்று சிக்கலானது. பெண்ணுக்கும் பெண்மைக்கும் வேறுபாடு உண்டு. பெண் என்பது பாலினத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆண் பெண் இப்படி அறிவியல் பூர்வமா chromosome X X X Y அப்படிம்பாங்க. பௌதிக தோற்றம்லாம் எல்லாருக்குமே தெரியும். மார்பகமும் பிறப்புறுப்பும் மாறுபட்டு இருக்கும், உடல் பாவனை மொழியும் வேறுபட்டு இருக்கும். ஆனாலும் எல்லோரும் மனிதர்களே, உணர்வுகள் ஒன்று. அப்ப ஆணும் பெண்ணும் சமம் என்று கருதி வாழ வேண்டியது அவசியம். பெண் என்பது பாலினம் குறிப்பிடக்கூடிய ஒரு சொல். ஆனால் பெண்மை என்பது அச்சம், மடம், நாணம், பெயர்வு பொருந்திய மேற்சொன்ன இரண்டு உதாரணங்கள் படி சிறப்பு அம்சங்களுடன் கூடியவர்கள் தான் அந்த பெண்மை என்பதற்கு உதாரணம். பெண்ணாக பௌதிக தோற்றத்தில் பிறந்து விட்டாலே அவர்கள் பெண்மையை அந்த சிறப்பு பண்பு வராது. பெண்மை என்பது பெண்மையை சிறப்பித்து கூறக்கூடிய ஒரு சொல். அதான் பெண்ணுக்கும் பெண்மைக்கும் உள்ள வேறுபாடு. பெண்மைக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் பெண்கள் நம்முடைய கலாச்சாரத்தையும் மரபுகளையும் சரியாக புரிந்து தானும் கடைபிடித்து தனது குடும்பத்தாரும் வருங்கால சந்ததிகளும் அதை கடைபிடிக்கும் விதத்தில் கற்பிக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக உங்களிடம் வலியுறுத்தி இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த தமிழ்நாடு அரசு நூலகத்துறை மற்றும் கருங்கல்பாளைய நூலகர் ஷர்மிளா அம்மா மற்றும் மாவட்ட நூலகர் இரா யுவராஜ் ஐயா அவர்களுக்கு எனது நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
அடுத்து பட்டிமன்ற நிகழ்வு தொடங்க இருக்கின்றது. பட்டிமன்றத்தில் பங்கேற்கக்கூடிய அன்பர்களை அழைக்க இருக்கின்றோம். பட்டிமன்றம் முடிந்த பிறகு தமிழ் சிந்தனை பேரவை வாழ்நாள் சாதனையாளர் விருது ஒருவருக்கும் இளம் சாதனையாளர் விருது ஒரு படிக்கின்ற பெண்ணுக்கும் கொடுக்க இருக்கின்றோம். இது பரிந்துரையின் பெயரில் கிடையாது. களப்பணியில் நாங்கள் தீர விசாரித்து அவர்கள் சாதித்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் எந்த விதமான பிரதிபலன் எதிர்பார்க்காமல், ஏன்னா நீங்களாம் வந்து ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சான்றிதழ் கொடுக்குறாங்க, பொன்னாடை போத்துறாங்க. ஆனா தமிழ் சிந்தனை பேரவை என்று ஒரு தனித்துவம் உண்டு, அடையாளம் உண்டு. ஏன்னா அதோட செயலாளர் பார்த்தீங்கன்னா அவர் சாதாரணமானவர் இல்லை, அவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி. அவர் கண்ணுக்கு நல்லதும் எளிமையா படும், கெட்டதும் எளிமையா படும். ஏன்னா அவரோட தீவிர ஆலோசனை, அப்புறம் இதர அன்பர்களும் வந்து சமுதாயத்தின் பால் கொண்ட அளவில்லாத அக்கறையின் பால் இந்த தமிழ் சிந்தனை பேரவை தன்னுடைய சீரிய பணிகளை சிறப்புடன் செய்து வருகின்றது. அவர்களுக்கு இன்றைய தினம் விருது வழங்கப்படும். பட்டிமன்றத்தில் பேச இருக்கக்கூடிய அன்பர்களும் ஒரு சிலர் புதிய வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைப்பது அத்தனை எளிதல்ல. ஆனால் கிடைத்தால் அதை சரியாக பயன்படுத்தி தொடர்ந்து சிறப்பாக உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய தார்மீக உரிமை, கடமை என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். மேலும் பேச்சாளர்கள் சிறந்த முறையில் பேசும் பொழுது உங்களுடைய கரவொலி அவர்களுக்கு மிகச்சிறந்த ஊக்கத்தை தரும் என்பதையும் இங்கே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய கரகோஷம் என்பது நல்ல கலைஞர்களை ஊக்குவித்த ஒரு நல்ல புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதில் எதளவு மாற்று கருத்தில்லை. தொடர் நிகழ்வாக பட்டிமன்றம் நடைபெறும். கருத்தரங்கம் இத்துடன் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.
திருவேங்கடம்.
சிவகுமார் ஐயா, திருவேங்கடம் ஐயா.